யார் மனதையும் புண்படுத்தும் நோக்கத்தில் செய்யப்பட்ட வீடியோ இல்லை நண்பர்களே. வீடியோக்கு ஒரு லைக், கமெண்ட் போட்டு சப்போர்ட் பண்ணுங்க நண்பர்களே.
ஊருக்கவ ராணி போல எனக்கு அவ அம்மன் போல சொல்ல
மல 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 மல.
போனா என்ன போல பாக்கியவான் யாரும் இல்ல. தாரங்கு
வெக்கங்கட்ட பயல்களா.
ஈரக்காத்து மேல பட்டு மோகம் ஆச்சு போடு நிலாச்சோ.
சொல்றதுக்கெல்லாம் ஆடுறியே.
இல்லையே, ஆடுறியே.
தலையாட்டி பொம்மை இந்த ஆடுறியப்பா.
என்னைக்காவது பெரிய சைஸ்ல நல்ல பெருசா ஆய் போயிட்டு அதை திருப்பி உள்ள சொருகிக்கணும்னு நினைச்சிருக்கீங்களா?
100ல 1 சூத்துல 2ங்கிற மாதிரி அருமையான ஒரு வாசகத்தை தம்பி சொல்லியிருக்காப்ல.
இல்ல இல்ல, அப்புறம் ஏங்க அந்த எக்ஸ் கிட்ட பேசுறீங்க? பேசாதீங்க, விட்டுருங்க.
ஆனா எவ்வளவு வன்மம் உள்ள இருக்குன்றத தெரியுதுடா இதுல இருந்து.
கையில் எடுத்து விடு அந்த கணக்க முடிச்சு விடு. உனக்கு தாகம் வந்தா என்னை உருக்கி குடிச்சு விடு. இந்த சாமந்தி பூவுக்கு வாசம் இருக்கு.
வினோதமான விந்தையான சம்பவங்கள் நாட்டில் நடந்துட்டு இருக்கு.
அடே பேயில போமா. இல்லை இல்ல, நீ ஒரு ஆர்டிஸ்ட்னு நீ காமிச்சிட்ட எனக்கு.
யார் ஐடியா கண்ணு அது?
என் ஐடியா தானா?
சூப்பரா இருக்கு.
அவனை ஜிங்கனமணி சாங் ஆட சொல்லு.
இவனையா? அவனுக்கே ஜிங்கு ஜிங்குன்னு ஒரு மணி ஆடிட்டா இருக்கு.
ஒரு வேலை பேண்ட்டுக்குள்ள பூரா பூந்துருச்சோ.
Fatality.
தாத்தா தருகிறது, தாத்தா தருகிறது.
இனிமே நம்ம லவ் பண்ற அது இது ஊர்ல ஏதாவது சொல்லி இருந்தா அச்சு மூஞ்சி எல்லாம் வச்சிருவேன்.
சொல்லக்கூடாதா?
கேவலமா நான் லைக்கும் 10 கமெண்ட்க்கும் 100 ஃபாலோவர்ஸ்க்கும்
நம்ம ரகசியமா லவ் பண்றோமா?
ரெண்டா மார்டல் காம்பேட்ல வர மாதிரி ஃபெட்டாலிட்டியா வந்துடணும் அவனெல்லாம் ரெண்டா. அப்பதான் இந்த மாதிரி தப்புகள் நடக்காம இருக்கும்.
என்ன பொழந்துக்கிட்டு படுக்கிற?
நான் பெரிய மனுஷன் அடிக்கூடாது, நீ அடிச்சிருப்பா அவனை. இந்த மாதிரி காமெடி எல்லாம் வேற எங்கேயா போய் பண்ணிக்க. என்ன
பெருசா கொடுத்தாதான் நல்லா இருக்குமா? என்ன பொழந்துக்கிட்டு படுத்துட்டு இருக்க? அடி
லூசு ப்ரோ எல்லாம்.
அவன் இருந்த மச்சான் குள்ளமா, நான் கூப்பிட்டேன் அவள செல்லமா, ரோட்டுல தான் நடந்து வருவான் அவள மெல்லமா.
போதும், அப்படியே இந்த சைடுல இருந்து மடிச்சு வந்துருவான். ஃபைனலா இந்த இடத்துக்கு நேரா ஒரு கட்டை போட்டுருவான். இப்ப தலையில மாட்டிட்டு செங்கல் மணல் நல்லா யூஸ் பண்ணலாம்.
பேக்கரி கடை கேக்குடா, அவ பீட கடை பாக்குடா, போன பண்ணா சொல்லிக்குது எனக்கு சாக்குடா மடக்கிடுவேன்.
ஒரு பொண்ணு அது போயிடுச்சு. குடும்பத்துக்கும் உறவினர்களுக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது.
மாமன் முதடு பட்டு நாதம் தரும் குழலு நானா.
பைத்தியக்கார பைலட் அந்த நாடு மக்களும் மாட்டிட்டு படுற பாடு.
காது கேராதா நிலக்காயும் நேரம். நெஞ்சுக்குள்ள பாரம் மேலும் மேலும் ஏறும்.
கான்ஃபிடென்ட்டை பார்க்கும்போது எனக்கு ஒரே கூஸ் பம்ப்ஸா இருக்குடா.
பரம்பரை பரம்பரை இதே பொரிய வைக்கிறீங்களே, இன்னுமாடா நம்பு போகாம இருக்குது.
டேய், அவன் யாரா உள்ள கை தட்டினவன்? நான் என்ன சர்க்கஸா கட்டினேன்?
குஷி இடுப்ப மட்டும் பார்த்தவ கண்ண நிமிர்ந்துதான் பாக்குற.
இங்க வாங்க.
அதுதான் கியூட்னஸ் ஓவர்லோடட், கியூட்னஸ் ஓவர் கியூட்டாக இருப்பதாக உணர்கிறார்.
பிங்கி, இந்த நேம் வச்சிருக்க பசங்க கண்டிப்பா பொம்பளை சொக்கா தான் இருப்பாங்க. எந்த நேம் சொல்லுவேன்?
தினேஷ், கார்த்திக், அசோக். அசோக் தான் ஒன்னா நம்பர் பொம்பளை சொக்கே.
இவன் தான் எங்கேயோ செமத்தியா வாங்கியிருக்கான். இங்க வந்து வேற எவனோ வாங்கின மாதிரி அவுத்துறான் பாத்தியா?
அப்படிதான் தினேஷ், அசோக், கார்த்தி அந்த மூணு நேம் வச்சிருக்க பசங்க ஒஸ்ட் ப்ரோ.
நம்பவே கூடாது.
நக்கல் வாழ்க்கை சிக்கல்.
உங்களை எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கு ப்ரோ.
அதுவா, இன்ஸ்டால ஒரு வீடியோ 50 மில்லியன் போச்சு, அதுல பாத்திருப்பீங்க.
இல்லையே.
யூடியூப்ல ஒரு வீடியோ 20.
இவரு தெரியலையே, இவர்தான் பிரிட்டிஷ் இளவரசர் சார்லஸ்.
மில்லியன் போச்சுல்ல, அதுல பாத்திருப்பீங்க.
ஏய், நீங்க தானே அன்னைக்கு அன்னதானம் போடும்போது எல்லா தட்டையும் தட்டி விட்டு மொத ஆளா வாங்கிட்டு ஓடுனீங்க.
மச்சான் கண்டுபிடிச்சிட்டான், வா போலாம்.
பார், முழுசா சந்திரமுகியா மாறி இருக்கிற உன் மனைவி கங்காவை பார்.
பயங்க பயங்க பயங்க, என்ன படத்துல நடிக்க பயங்க.
ஜோக்கர் பாண்டாவா இருக்கிறது எவ்வளவு கஷ்டம் தெரியுமாடா? நீ எல்லாரும் எவ்வளவு ஈஸியா சொல்றீங்களா? ஒரு ஜோக்கரா இருக்கிறது எவ்வளவு கஷ்டம் தெரியுமாடா?
பாருங்க பாருங்க பாருங்க, நான் நடிச்ச படத்தை தியேட்டர்ல போய் பாருங்க.
சுதமுறா.
கனவினில் காதல் கொண்டேன், கண் விழித்தேன் அவன் காணவில்லை.
சுருக்கமா சொல்லும்போது வயித்தெரிச்சல் அப்படின்னு சொல்லலாம். பட் சாப விடுவேன் இப்ப கொஞ்ச நேரத்துல இப்படியே போச்சுன்னா.
என்னோடு உன்னை ஒன்றாக்கும் வரை என்ன செய்தும்.
ஏய், இப்படிலாம் பண்ணன்னு வச்சுக்கடா, நாசமா போயிருவடா.
கபி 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 கபி.
என் வாழ்க்கையில இன்னும் நான் என்னெல்லாம் கொடுமைகளை பார்க்கணும்னு இருக்கோ எனக்கே தெரியல.
மூஞ்சில ஊத்திடுவேன்.
உனக்கெல்லாம் வெக்கமே இல்லையாடா? சோறு தானே திங்கிற. எரிச்சல் வருது இவனை, நான் கெட்ட வார்த்தையில திட்டி போடுவேன்.
உதட்டுல சிகப்பா வச்சிருக்க. ஏண்டா dum beer brandy whisky rum gin gutka matka.
போயிரு, சப்பு சப்புன்னு அரைஞ்சிரேன், போயிரு, இரிட்டேட் பண்ணாத.
கலகல் கஞ்சா எதுவுமே கிடையாதா? சரி விடு, அட்லீஸ்ட் ஒரு மலபார் பீடி வேஸ்ட்.
அந்த கோயா கொண்டு கொடுத்து அனுப்பு போ.
நான் ஒண்ணு மட்டும் சொல்றேன், இஷ்யூ வந்து இல்லனா இன்வால்வ் ஆகாத.
உங்களுது இல்லனா
இன்வால்வ் ஆகாத, சொல்ல முடியாது.
ஆகாதீங்க.
என்ன மறுபடியும்?
இல்ல, இடம் ரெண்டு பக்கமும் சரியா இருக்கான்னு பாக்குறேன்.
சொல்லணும்.
என்ன பண்ணுவ?
ரெஸ்பெக்ட்.
என்ன பண்ணுவ? குடுக்கலனா என்ன பண்ணுவ? குடுக்கலனா என்ன பண்ணுவ?
ரெஸ்பெக்ட்.
என்ன பண்ணுவ?
எப்பா நாயடி பேயடி கேள்விப்பட்டிருக்கேன், இது என்ன காயடியா இருக்கே?
சின்ன சேனலு எதா இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க.